ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னாக்கா ஜிஹெச் தான் போயிட்டுருக்கோம். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்துட்டு பாப்பாவை சிசேரியன் பண்ணி எடுத்தப்போ வந்துட்டு இந்த ஒரு சிசேரியன் பண்ண இடத்துல ஒரு நாட் ஒன்று விட்டுருந்தாங்க. ஸோ இப்போ அதை வந்துட்டு நாங்கள் செக் பண்ணி ஸ்கேன் பண்ணிவிட்டு ஜிஹெச்சில் பண்ணங்காட்டி அங்கேயே நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கோம். இதுக்கு மேலே எனக்கு பேச முடியாததுனால எங்கள் வீட்டுக்காரர் பேசுவார். இப்போ வாங்க.
ஆமாம் மக்களே, எங்கள் ஒய்ஃப் சொன்ன மாதிரி தான். பார்த்தீங்கன்னா உங்கள் பாப்பாவை பிறந்தப்போ சிசேரியன் பண்ணி தான் எடுத்தோம். ஆமாம் மக்களே, இப்போ அந்த சிசேரியன் பண்ண இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அலர்ஜி மாதிரி ஆனனால ஒரு தையல் என்னமோ விட்டுருந்தாங்க, விட்டு தைச்சிருந்தாங்க. அதனால அந்த இடத்துல கொஞ்சம் அலர்ஜி மாதிரி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து பெரிய ஆஸ்பத்திரியில் தான் நம்ம பாப்பா பிறந்தா அப்படி அங்கே தான் நம்ம சிசேரியன் பண்ணி குழந்தைய எடுத்தோம். அதனால தான் இப்போ அங்கேயே போய் நம்ம ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு அங்கேயே செக் பண்ணி பார்த்துடலான்னு தான் போகிறோம். ஆனால் ஏன் கேட்குறீங்க மக்களே, போனால் அலைய விட்றாங்க மக்களே. ஏன் கேட்குறீங்க, போனால் அங்கே போ இங்கே போன்னு அலைய விட்றாங்க. ஸ்கேனு உடனே எடுக்க சொல்லி டாக்டர் எழுதி கொடுத்தாச்சு. பாருங்கள், ஒய்ஃப் நின்றுட்டுருக்காங்க. ஆனால் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கேன் பண்ண முடியாது, உடனே பண்ண முடியாது, உடனே 2 மாதம் கழித்து வாங்க பண்ணிக்கலாம் அப்படிங்கிறாங்க. ஏன் கேட்குறீங்க மக்களே, ஒரே அலைய விட்டுட்டே இருந்தாங்க அங்கேயும் இங்கேயும்னு. பாருங்கள், இங்கே வந்து அங்கே போனால் அங்கேருந்து இங்கே வான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. டாக்டர் ஸ்கேன் பண்ணிட்டு வான்னு சொல்லியிருந்தாங்க மக்களே. ஸ்கேன் பண்ண வந்தால் அங்கே வந்தால் 2 மாதம் ஆகுங்கிறாங்க. பாருங்கள், உள்ளே தான் எங்கள் ஒய்ஃப் நின்றுட்டுருக்குறாங்க, நான் வெளியே இருக்கிறேன். பாவம் உள்ளே நின்றுட்டு இருந்தாங்க வரிசையில். அதனால் நான் வந்து உள்ளே கூட்டமாக இருக்கிறனால வெளியே வந்து நின்றுட்டுருக்கிறேன். ஏன் கேட்குறீங்க மக்களே, பெரிய ஆஸ்பத்திரி போயிட்டா ஒரே அலைச்சல் தான் மக்களே. டாக்டரே ஸ்கேன் பண்ண சொல்லிட்டாங்க, இன்றைக்கே உடனே அர்ஜென்ட்டாக பண்ண சொல்லியாச்சு. ஆனால் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கேன் பண்ணுறவங்க இன்றைக்கி பண்ண முடியாது, 2 மாதம் கழிச்சு தான் வந்து பண்ணுவேன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் எங்கள் ஒய்ஃபுக்கெலாம் கோவம் வந்து அப்புறம் சத்தம் போட்டதுக்கப்புறம் அதெல்லாம் முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டாங்க கடைசி வரைக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது தெரியாமல் மறுபடியும் டாக்டர்கிட்டயே போய் இந்த மாதிரி சொல்கிறாங்கன்னு போய் சொன்னாங்க. அதுக்கப்புறம் டாக்டர் வந்து பார்த்துட்டு, கவலைப்படாதம்மா, நான் வந்து கூட ஒரு இன்னொரு நர்ஸை அனுப்பிச்சி விட்றேன், அவங்க போய் உனக்கு ஸ்கேன் பண்ணி எடுத்து கொடுப்பாங்கன்னு சொன்னாங்க. உடனே டாக்டரு சொன்ன மாதிரியே நர்ஸை அனுப்பிச்சி விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கூட ஒரு நர்ஸு வந்தனால உடனே ஸ்கேன் எடுத்து அமுச்சு விட்டாங்க மக்களே. பார்த்தீங்களா, அது சொன்னாலும் யார் சொன்னாலும் கேட்க மாட்றாங்க மக்களே. டாக்டரே சொன்னாலும் ஸ்கேன் பண்ணுறதுக்கு என்ன மக்களே, ஸ்கேன் பண்ண மாட்றாங்க. பெரிய ஆஸ்பத்திரியில் எல்லாமே பரவாயில்ல மக்களே, எல்லாம் நல்லா பார்க்குறாங்க. ஆனால் இந்த ஸ்கேன் பண்ணுறது இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனை தான் மக்களே, வேறு ஒன்றும் இல்லை. பாருங்கள், அதுக்கப்புறம் உடனே ஸ்கேன் பண்ணி எடுத்து காமிச்சதுக்கப்புறம் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, டாக்டரு அவங்க வந்து ஒரு 6 மாதம் கழித்து வாங்க, அப்போ வந்து உங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணிக்கலாம், ஏன்னா உள்ளே வந்து ஒரு கட்டி மாதிரி இருக்குது, அதனால் உங்களுக்கு வலி வருது அந்த இடத்துல அப்படின்னாங்க. அப்புறம் நாங்கள் வந்து அவ்வளோ நாள் வெயிட் பண்ண முடியாத மக்களே, நாங்கள் வெயிட் பண்ணிடலாம், எங்கள் ஒய்ஃப் வந்து வெயிட் பண்ண முடியுமா? ஏன்னா அவங்களுக்கு வலி வந்துகிட்டே இருக்குது. எப்படி அவங்க வந்து வேலைக்கு போகிறது, எப்படி வந்து குழந்தைய பார்த்துக்கிறது, எப்படி அவங்க வந்து வீட்டு வேலை செய்கிறது, குடும்பத்தை பார்க்குறது? அதனால கடைசியாக பார்த்துட்டு நாங்கள் என்ன பண்ணோம், அடுத்த நாள் நைட்டு வந்து நாங்கள் டாக்டரை வந்து பார்க்க வந்துட்டோம். கணபதியில் இருக்கிற சூர்யா மருத்துவமனைக்கு தான் வந்தோம். அங்கே எதுக்கு வந்தோம் பார்த்தீங்கன்னா, நம்ம ப்ரைவேட்லேயே பார்த்துக்கலான்ட்டு எங்கள் ஒய்ஃபு நானுமே டாக்டரை பார்க்க வந்தாச்சு. என்னடா நைட் நேரத்தில் வந்திருப்பீங்கன்னு நினைப்பீங்க. ஆமாம் மக்களே, நம்ம வந்து ஃபங்க்ஷனுக்காக கோயில், நம்ம ஊரில் வந்து பார்த்திங்கன்னா கோயில் ஃபங்க்ஷன் நடந்துகிட்டு இருந்தது. கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு நல்லா அழுந்து கும்பிட்டு தான் நாங்கள் கடைசியாக அப்படியே டாக்டரையும் பார்த்துடலாம் கையோடு சொல்லி அந்த கோயிலுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா இந்த ஆஸ்பத்திரி இருக்குது. இந்த கரெக்டாக சொல்லணும்னா உங்களுக்கு கணபதி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கொஞ்சம் தூரம் முன்னாடி வந்தீங்கன்னா உங்களுக்கு 2 ரோடு போகும். ஒன்று சத்தி போகிற ரோடு, ஒன்று மணியாரம்பாளையம் ரோடு. அந்த மணியாரம்பாளையம் ரோடு, சத்தி போகிற ரோடு, 2 ரோடு பிரிகிற இடத்துலையே கார்னர்லேயே உங்களுக்கு இந்த ஆஸ்பத்திரி இருக்கும். பக்கத்தில் மீன் கடை இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம வந்து டாக்டர் பார்க்குறதுக்காக உள்ளே வந்து உட்காந்துட்ருக்குறோம். ஆமாம் மக்களே, என்னடா ஒய்ஃபு நல்லா தான் இருக்கிறாங்க, ஒரு பிரச்சனை இல்லாமல் நல்லா தான் இருக்கிறாங்க அப்படின்னு நினைப்பீங்க. இல்லை மக்களே, அவங்களுக்கு வந்து வலி இருக்குது, இருந்தாலும் அவங்க கண்ட்ரோல் பண்ணி இருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் என்ன பண்ணுறது மக்களே, அவங்களுக்கு வலி அப்பப்போ வருது. ஆனால் சில நேரத்தில் லைட்டாக இருக்குது வலி, அப்புறம் சில நேரத்தில் ரொம்ப வலிக்குது. அதனால் சூர்யா ஆஸ்பத்திரியில் பார்த்தலான்னு இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், சுதா டாக்டர் அவங்க தான் பார்க்குறாங்க. மகளிர் மகப்பேறு மருத்துவமனை டாக்டர் அவங்க. அதனால் அவங்கள பார்த்து நாங்கள் இது பண்ணி கேட்டிருந்தோம். அவங்க வந்து அடுத்த நாள் காலையில் வாங்க, ஒரு 9:30க்குள்ளே வாங்க, நம்ம ஆப்ரேஷன் பண்ண ஆரம்பிச்சிடலாம் அப்படின்ட்டாங்க. பாருங்கள், நானும் உங்கள் ஒய்ஃபும் தான் கிளம்பியாச்சு மக்களே. பாருங்கள் என்ன பண்ணுறது மக்களே, பண்ணி தான் ஆகணும். ஏன்னா அப்படியே விட்டோம்னா வலி ஓவராக எடுக்குது அவங்களுக்கு சொல்கிறாங்க. கடைசியாக அந்த டாக்டர்கிட்ட நாங்கள் பேசினதுக்கப்புறம் அடுத்த நாள் வர சொன்னாங்க. பாருங்கள் வந்தாச்சு. நம்ம உட்காண்ட்ருக்குறோம். நான் வந்து எங்கள் ஒய்ஃப் வந்து டாக்டரை பார்க்க போயிருக்கிறாங்க. கொஞ்சம் நேரத்தில் ஆப்ரேஷன் பண்ணிடலாம் அப்படின்ட்டு இருக்காங்க. அதனால தான் வெயிட் பண்ணிகிட்ருக்குறோம். பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ எங்கள் ஒய்ஃப் வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு. அதை உங்களுக்கு காட்ட முடியல, டாக்டர்லாம் இருந்தனால. நான் வெளி நின்று பார்த்தீங்கன்னா நான் பார்த்துட்ருக்கிறேன். எங்கள் ஒய்ஃபுக்காக நின்றுட்டுருக்கிறேன் பாரு, காத்துட்ருக்கிறேன். ஆப்ரேஷன் பண்ணி வந்ததுக்கப்புறம் கூட்டிகிட்டு போகிறதுக்காக நின்றுட்டு இருந்த மக்களே. இது ஆப்ரேஷன் தேட்ரு பாருங்கள். இந்த ஆஸ்பத்திரியில் வந்து காமிச்சிருக்கிறோம். அவ்வளோ நீட்டாக இருக்குது மக்களே. பரவாயில்ல, டாக்டரும் பரவாயில்ல மக்களே, நல்லா பேசுனாங்க.
உங்களுக்கு 30,000 வரும்ப்பா, உங்களுக்கு மேக்ஸிமம் 30,000 வரும், நான் உங்களுக்கு 15,000த்துக்குள்ளே பண்ணித்தரேன் அப்படின்னாங்க. பரவாயில்ல. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மக்களே, நம்ம ஒய்ஃபுக்கு வந்து மாத்திரை வாங்க வந்திருந்தோம். ஆப்ரேஷன் பண்ணி முடிச்சாச்சு. நம்ம கூட்டிகிட்டு போகிறதுக்காக மாத்திரை வாங்கிட்டு போயிடலான்னு வந்திருக்கிறோம். பாருங்கள், மாத்திரைக்கு மட்டும் 2000 ஆச்சு மக்களே. தனி மாத்திரைக்கு மட்டும் தனி, பீஸ் தனி. அப்புறம் பார்த்திங்கன்னா ஆப்ரேஷன் பண்ணி ஒரு 2 நாள் கழித்து மறுபடியும் வர சொல்லியிருந்தாங்க. அந்த ஆப்ரேஷன் பண்ண இடத்துல வந்து பேண்டேஜ் ஒட்டியிருந்தாங்க. அதை எடுத்துகிட்டு புது பேண்டேஜ் ஒட்டணும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்திருக்கிறோம் பாருங்கள் மக்களே. ஆமாம் மக்களே, இதோட வீடியோ முடிஞ்சுது. ஆப்ரேஷன் பண்ணி முடிச்சாச்சு. நீங்களும் வேண்டிக்கங்க, இதோட எங்கள் ஒய்ஃபுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு நானும் அந்த கடவுளை வேண்டிக்கிறேன். ஓகே மக்களே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.